ஜனநாயக திருவிழா இப்போது நிறைவடைந்திருக்கிறது. ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை 7 கட்டங்களாக பாரதத்தினுடைய தேர்தல் நடைபெற்றது. இம்முறை இந்த தேர்தலிலே 95 கோடி மக்கள் வாக்களிப்பதற்கான தகுதியை பெற்றிருந்தார்கள். 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்களில் தேர்தல் நடைபெற்றிருந்தது. லோக்சபா தேர்தலை பொறுத்தவரையிலே 543 ஆசனங்கள் இந்திய லோக்சபாவிலே இருக்கின்றன. இந்த 543 ஆசனங்களிலே 272 ஆசனங்களை எவரொருவர் பெரும்பான்மையாக பெற்றுக் கொள்ளுகிறாரோ அவரால் தனித்து ஆட்சி அமைக்க முடியும் என்பதுதான் நியதியாக இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இம்முறை தேர்தல் களத்திலே களமிறங்கியிருந்த பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, அது மாத்திரமல்லாமல் தேசியவாத காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி, இவர்களில் எந்த ஒரு தரப்பினராலும் தனித்து அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மை ஆசனங்களை பெற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இம்முறை நாங்கள் பார்க்கின்ற போது பாரதிய ஜனதா கட்சி தனித்து 240 ஆசனங்களை பெற்றிருந்தது. அவர்கள் சார்ந்த கூட்டணியினர் 293 ஆசனங்களை பெற்றிருந்தார்கள். இதுபோன்று காங்கிரஸ் கட்சியை நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் தனித்து 99 ஆசனங்களையும் அவர்கள் சார்ந்த கூட்டணியினர் 232 ஆசனங்களையும் பெற்றிருந்தார்கள். கடந்த இரண்டு பொது தேர்தல்களை நாங்கள் பார்க்கின்ற போது 2019ஆம் ஆண்டு, 2014ஆம் ஆண்டு, 2014ஆம் ஆண்டு 282 ஆசனங்களை பாரதிய ஜனதா கட்சியினர் தனித்து பெற்றிருந்தார்கள். 2019ஆம் ஆண்டு 303 ஆசனங்களை பெற்றிருந்தார்கள். ஆகவே அந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு தனித்து ஆட்சி அமைப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. இருந்த பொழுதிலும் இம்முறை 240 ஆசனங்களை பெற்றதன் மூலமாக அந்த சந்தர்ப்பம் பாரதிய ஜனதா கட்சி வசம் இருந்து இல்லாமல் போயிருக்கக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இதனை கடந்து நாங்கள் காங்கிரஸ் கட்சியை தனித்து எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அவர்கள் கடந்த தேர்தலிலே 52 ஆசனங்களை 2019ஆம் ஆண்டு பெற்றிருந்தார்கள். ஆனால் காங்கிரசினுடைய சரிந்திருக்கின்ற செல்வாக்கை மீளெழுப்புகிற ஒரு தேர்தல் பெறுபவராக இந்த தேர்தல் பெறுபவர் இருக்கிறது. இப்போது அவர்களுடைய ஆசனங்களினுடைய எண்ணிக்கை 99 இருக்கிறது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை பார்க்கின்ற போது அவர்களுடைய அங்கத்துவ கட்சியாக, அதாவது இந்த முறை கூட்டணியிலே இணைந்து இரண்டு கட்சியினர் இருக்கிறார்கள். ஒன்று, நாங்கள் ஆந்திர பிரதேசத்தை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் தெலுங்கு தேசிய கட்சி சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சி. ஆகவே சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் இம்முறை 16 ஆசனங்களை இந்த கட்சி பெற்றிருக்கிறது. ஆகவே ஆந்திராவினுடைய முதல்வராக இருக்கின்ற YSR Congress கட்சியினுடைய தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய செல்வாக்கு அங்கே சரிந்திருக்கிறது. 22 ஆசனங்கள் இதற்கு முன்னர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் பெற்றிருந்தால் இம்முறை அந்த 18 ஆசனங்களை பெற முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு வெறுமனே 4 ஆசனங்களை தான் அவர் பெற்றிருக்கிறார். ஆகவே சந்திரபாபு நாயுடு பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய அந்த கூட்டணியிலே ஒரு முக்கியமான ஒரு துரும்பாக இருக்கிறார். அதுபோன்று இன்னொரு பக்கத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது பீகாரினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள், ஐக்கிய ஜனதா தளம், இவரும் ஒரு 12 ஆசனங்களை பெற்றிருக்கிறார். ஆகவே பாரதிய ஜனதா கூட்டணியிலே இருக்கின்ற சந்திரபாபு நாயுடு, அதுபோன்று நிதிஷ்குமார், இவர்கள் இருவரையும் சேர்த்து பார்க்கின்ற போது 28 ஆசனங்கள் வருகின்றன. இந்த 28 ஆசனங்களை தங்கள் வசம் உள்ளீர்த்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்கின்ற நடவடிக்கைகளிலே காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியைத்தான் இந்திய ஊடகங்கள் அனைத்துமே சொல்லி நிற்கின்றன. இதற்கு மேலதிகமாக காங்கிரஸ் தரப்பிலே திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த மம்தா பானர்ஜி மேற்கு வங்கத்தினுடைய ஒரு முக்கிய தலைவராக இருக்கிறார். அவர் சார்ந்த கூட்டணியினர் 29 ஆசனங்களை இந்த தேர்தலிலே பெற்றிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகம், பாண்டிச்சேரி என்கின்ற அந்த 2 யூனியன் பிரதேசங்களையும் உள்ளடக்கியதாக அவர்கள் 22 ஆசனங்களையும் மொத்தமாக அங்கு இருக்கக்கூடிய 40 ஆசனங்களை காங்கிரஸ் சார்பு நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் எடுத்திருக்கிறார்கள். ஆகவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கின்ற குப்புசாமி அண்ணாமலை உள்ளிட்டவர்களுடைய வெற்றி இம்முறை முற்றுமுழுதாக பறிபோயிருக்கிறது என்கிற ஒரு நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இதனை கடந்ததாக உத்தரப்பிரதேசத்தை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது அங்கே இருக்கின்ற சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற அகிலேஷ் யாதவ் அவர் 37 ஆசனங்களை பெற்றிருக்கிறார். ஆகவே அகிலேஷ் யாதவ், ஸ்டாலின், இன்னும் ஒரு பக்கத்திலே மம்தா பானர்ஜி, இவர்கள் மூவரோடு பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலானவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. இதனை கடந்து நாங்கள் தனித்தனியாக பார்க்கின்ற போது இம்முறை வாரணாசி தொகுதியிலே நரேந்திர மோடி அவர்கள் இதற்கு முன்னர் நடைபெற்ற தேர்தல்களிலே சுமார் 5 லட்சம் மேலதிக வாக்குகளால் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இம்முறை தேர்தலிலே 1,50,000 மேலதிக வாக்குகளால் மாத்திரம்தான் வெல்லக்கூடிய ஒரு நிலை அவருக்கு உருவாகி இருக்கிறது. இதே நாங்கள் ராகுல் காந்தியை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் அவர் உத்தரப்பிரதேசத்தினுடைய பெரேலி, அது மாத்திரமல்லாமல் இன்னும் ஒரு பக்கத்தில் கேரளாவினுடைய வயநாடு என்கின்ற 2 தொகுதிகளிலும் போட்டி போட்டிருந்தார். ஒரு தொகுதியிலே அவர் 3,90,000 மேலதிக வாக்குகளாலும் இன்னும் ஒரு தொகுதியிலே 3,60,000 மேலதிக வாக்குகளாலும் வெற்றி பெற்றிருக்கிறார். இதன் மூலமாக ராகுல் காந்தியினுடைய காங்கிரசினுடைய முன்னாள் தலைவராக இருந்தவருடைய சரிந்திருக்கிற செல்வாக்கு மீள உயிர் பெற்று இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நரேந்திர மோடி என்கின்ற ஒரு தனி பிம்பத்தை மாத்திரம் முன்வைத்து இம்முறை சங்கல்ப பத்ரா என்று தேர்தல் விஞ்ஞாபனத்தை பாரதிய ஜனதா கட்சியினர் முன்வைத்திருந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு மக்கள் ஆதரவை கொடுத்தார்களா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்திலே 350 இருந்து 400 வரையான ஆசனங்களை மோடி பரிவார் என்கின்ற நோக்கத்தோடு நாங்கள் கைப்பற்றுவோம் என்கிற முனைப்போடு பாரதிய ஜனதா கட்சியினர் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த முனைப்புக்கு இப்போது மக்கள் மத்தியிலே இருக்கின்ற ஒரு நிராகரிப்பு வந்திருக்கிறது என்பதையும் இந்த தேர்தல் பெறுபேறுகள் வெளிப்படுத்தி நிற்கின்றன. ஆக மொத்தத்திலே நாங்கள் பார்க்கின்ற போது இன்று மாலையிலே டெல்லியிலே 6 மணி அளவில் தேசிய காங்கிரசினுடைய தலைவராக இருக்கின்ற மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களுடைய வீட்டிலே ஒரு முக்கியமான கூட்டம் நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திலே அகிலேஷ் யாதவ், அதுபோன்று தமிழ்நாட்டினுடைய முக்கிய தலைவராக முதல்வராக இருக்கின்ற ஸ்டாலின், சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டவர்கள் பேச இருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் பின்னர் காங்கிரசுக்கு ஆட்சி அமைப்பதற்கான ஒரு நிலை உருவாகுமா இல்லையா என்பது தொடர்பான ஒரு தீர்மானம் எட்டப்படும். இப்படியாகத்தான் பாரதத்தினுடைய தேர்தல் களம் சூடுபிடித்திருக்கிறது. இன்னும் ஒரு பக்கத்திலே பாரதிய ஜனதா கட்சியினரும் கூட தங்களுடைய சார்பு நிலையில் இருக்கிறவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இன்னமும் உறுதியாக ஆட்சி அமைப்பதற்கு என்ன செய்ய முடியும் என்பது சம்பந்தமாக பேசி வருகிறார்கள். ஆகவே விரிவான தகவல்களை தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்ட் மூலமாக தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் நியூஸ் ஃபர்ஸ்ட் உடன்.